நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இதை விட ஒரு நல்ல நேரம் உங்களுக்கு புதுசா வந்துட போறது கிடையாது, இனிமேலும் வரப்போறது கிடையாது. கிடைக்க போகின்ற நல்ல நேரம், நீங்க நல்லா இருக்க போகின்ற நேரம். ஆமாங்க, நிறைய திருப்பங்களை திருப்பு முனைகளை ஏற்படுத்தி கொடுக்க போகின்ற 2025ஆம் வருடத்தினுடைய புத்தாண்டு பலன்கள் உங்களுடைய கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றதான் இன்றைய இதில் பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே கும்பராசியில பிறந்த உங்களுக்கு சனிவானுடைய பேச்சினோட பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல்ல போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷனையும் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, பிறக்கப் போகும் 2025ஆம் வருட புத்தாண்டு எந்த வருஷத்திலும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த வருடத்திற்கு இருக்கிறது. என்னன்னா, 4 கிரகத்துடைய பெயர்ச்சி, முக்கியமா பெரிய வருடக்கொழுது என்று சொல்லக்கூடிய சனி, ராகு, குரு, கேது என்று சொல்லக்கூடிய 4 கிரகத்துடைய பெயர்ச்சியும் இந்த ஒரே வருஷத்துல நடக்கிறது. இது எந்த வருடத்தில் நடக்காத ஒரு சிறப்பு. அதிலும் குறிப்பா உங்களுடைய சதய நட்சத்திரத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய நட்சத்திராதிபதியான ராகு பகவான் உங்களுடைய கும்ப ராசியில வரப்போறாரு. உங்க கும்ப ராசிக்கு அதிபதியான சனி பகவான் கும்பத்திற்கு இரண்டாம் வீடான மீனத்துக்கு இடம் மாற போறாரு. ஸோ தனச்சனியாக, பணச்சனியாக, குடும்ப சனியாக, வாக்கு சனியாக சனிவான் மாறுறாரு. ராகு பகவான் உங்கள் நட்சத்திராதிபதி உங்களுடைய ராசிக்குள்ளே நுழையிறாரு. இந்த மாதிரி ஒரு அமைப்பு வேறு எந்த வருடத்திலும் உங்களுக்கு கிடைக்காது. நீங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய சரியான ஒரு காலகட்டம் இந்த 2025 வருடம் காலகட்டம். அதுல முக்கியமா திருப்பங்களை நிறைய எதிர்பார்த்திருப்பீங்க. ஏன்னா மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட மாற்றம் உங்களுடைய ஏற்றத்திற்கு, முன்னேற்றத்திற்கு உதவியாக இருக்கக்கூடிய பல சம்பவங்கள் நடக்கப்போகுது. அதுல மிக மிக முக்கியமாக 5 மாற்றம் உங்களுக்கு உறுதியான முறையில உண்டு. அதுல முதல் விஷயமா நான் சொல்லக்கூடியது குடும்ப உறவுகள் மாற்றம். ஆமாங்க, கண்டிப்பா உங்களுடைய குடும்பத்தில் கூடிய பிள்ளைகளுக்கோ அல்லது உங்களுக்கோ ஒரு வேலை, ஒரு உத்தியோகம் அமைந்து நீங்க வேற இடம் மாறுறதுக்கு உண்டான யோக வாய்ப்பு அதிகமான முறையில உண்டு. ஒண்ணு உங்க பிள்ளைங்க இடம் மாறுவாங்க, அல்லது நீங்க இடம் மாறுவீங்க வேலை நிமித்தமாக. வெளிநாடு யோகம் அல்லது வேறு மாநிலத்துல ஒரு தொழில் அமைகிறது அல்லது அரசாங்க வேலை கிடைக்கிறது. இப்படிப்பட்ட வேலை விஷயத்தில் மாற்றம் உண்டு. அது குடும்ப உறவுகளுக்கு கண்டிப்பா இருக்கும். உங்களுக்கோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கோ அந்த வேலை கிடைப்பதால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை சரியாகும். அந்த அளவுக்கு வேலை ரீதியான ஒரு மாற்றம் குடும்ப ரீதியான உறவுகளுக்கு கண்டிப்பா ஏற்படும். அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அந்த உறவுகள் சற்றே பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். ஆனா அதுவும் நல்லதுக்கு தான். ஏன்னா அந்த உறவுகள் கண்டிப்பா பிரிந்திருந்தாலும் வருமானத்திற்கும் வரவுக்கும் குறைவு இருக்காது, பாசத்திற்கும் குறைவு இருக்காது. பிரிந்து இருக்கும் போதுதான் பாசமும் அதிகரிக்கும் என்று சொல்வார்கள். அது 100% பொருந்தும். சரிங்களா? இரண்டாவது ஒரு மாற்றம், திருமண வாழ்க்கையில் மாற்றம். தவறான நபரை கரம் பிடிச்சிருப்பீங்க, தவறான நபரை விரும்பி இருப்பீங்க. அப்படிப்பட்ட தவறான நபர்களை தேர்ந்தெடுத்துதான் வாழ்க்கையில் பட்ட கஷ்ட நஷ்டம் ஒரு முடிவுக்கு வரும். சதய நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் நீங்கள் விரும்பிய துணையை கரம் பிடிக்கக்கூடிய தருணம் இது. தவறான வழிக்கு சென்ற துணை திருந்துவார்கள் அல்லது திரும்புவார்கள் அல்லது விலகுவார்கள். இதன் மூலமாக திருமண வாழ்க்கையை திருத்தி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு உண்டு. அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது இரண்டாவது மாற்றம். மூன்றாவது, குடும்பத்துல ஒரு நபர் கண்டிப்பா தேவையில்லாத களவு பட்டம், திருட்டு பட்டம், அந்த கோர்ட்டு கேஸ் போன்ற பிரச்சனைகளை மாட்டி தவிக்கப்பாங்க. அல்லது உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் இருக்கும். ஸோ தேவையில்லாத ஒரு பழிச்சல், தேவையில்லாத ஒரு அவமானம், அல்லது தேவையில்லாத ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகளை நீங்க மாட்டியிருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையிலிருந்து அவர்கள் விலகுவார்கள் அல்லது நீங்கள் விலகுவீர்கள். அதனாலே குடும்பத்தில் இருந்த மன நிம்மதி, மனக்குழப்பம் மீண்டும் கிடைக்கும். ஸோ மனக்குழப்பம் தீர்ந்து மன நிம்மதி மீண்டும் கிடைக்கும். அப்படி பிரிந்து போன உறவு அல்லது காணாம போன பொருள், திருடு போன பொருள் அல்லது கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனைகள் இது முடிவுக்கு வரும். இதை சற்றும் நீங்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. இந்த வருஷத்துல அது கண்டிப்பா நடக்கும். இதுக்கடுத்து நாலாவது ஒரு மாற்றம், இந்த குரு பகவான் உங்களுடைய கும்ப ராசிக்கு நான்காம் வீடான ரிஷபத்திலிருந்து அப்படி இடம் மாறி ஐந்தாம் வீடான மிதுனத்துக்கு போறது ரொம்ப ரொம்ப யோகம். ஏன்னா அந்த குருவனுடைய ஒன்பதாம் பார்வை உங்களுக்கு கிடைக்கும் கும்ப ராசிக்கு. அதனால காதல், குழந்தைகள் கண்டிப்பா அந்த ரெண்டு விஷயத்துல ஒரு நன்மை நடப்பது மட்டுமல்லாமல் மூன்றாவது விஷயமாக கலை மற்றும் கல்வி இந்த விஷயத்துல நன்மை உண்டு. நீங்க கற்றுக்கொண்ட கலை உங்களுக்கு காசு பணத்தை கொடுக்கும் தொழிலாக, அதே போல கல்வி புதுசா ஒரு படிப்பு, டிகிரி போன்ற பட்டம் படிப்பை முடிப்பீங்க. சதய நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்களுக்கு படிப்புல இருந்த பிரச்சனை தடை விலகும், படிப்பை கம்ப்ளீட் பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல காதல் தோல்வி, காதல் பிரிவு ஏற்பட்டிருந்தால் அது சரியாகும். பிள்ளைகள் வழியில நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு நன்மை கிடைக்கும். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சதய நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு குழந்தை பாக்கியமும் கிடைக்கும். இதுக்கப்புறம் ஐந்தாவது மாற்றமாக இந்த கேது பகவான் உங்களுடைய கும்பத்திற்கு எட்டாம் இடம் கன்னியில் இருந்தவர் அடுத்து ஏழாம் இடம் சிம்மத்துக்கு மாறுறாரு.
ஸோ உங்களுடைய ஜென்மத்தில், அதாவது கும்ப ராசியில ராகுவும் 7ல சிம்ம ராசியில கேது அமர்றாங்க. ஸோ சிம்ம ராசி என்பது சூரிய பகவானுக்குரிய ராசி. அதுல கேது அமர்ந்தால் சட்ட சிக்கல்கள், அரசாங்க வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அரசாங்க வழியில் நீங்கள் பெற்ற கடன் போன்ற விஷயத்தால் ஏற்பட்ட பிரச்சனை, அரசியல்வாதிகள் தொந்தரவு, தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகளால் ஏதாவது பிரச்சனைகள் சிக்கல்கள் இருக்குன்னா இது எல்லாம் நீங்கள் நினைத்தபடி உங்களுக்கு சாதகமாக மாறும். அதுக்கு உங்களுடைய ராசி அமர்ந்திருக்கக்கூடிய நட்சத்திர ராகுவான் பக்க பலமா இருப்பார். அப்படிப்பட்ட வழக்குகளும் பிரச்சனைகளும் முடிவாகி உங்களுக்கு வர வேண்டிய பங்கு, ஷேர், பணம், தொழில் ரீதியான ஒரு லாபங்கள் தங்கு தடையின்றி வரும். அதுக்கு காரணம் தனச்சனியான சனிவான் இரண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால். ஸோ வருமானத்தை கொடுப்போம். அதாவது ராகு கழகம் பிறந்தால் நன்மை பிறக்கும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கழகத்தை உங்களுடைய ராசியில் அமர்ந்திருந்து ராகுவன் ஏற்படுத்தினாலும் அந்த கழகத்தினுடைய இறுதியில் நன்மை முடியும். அப்படிப்பட்ட நன்மை பணமாகவும் கிடைக்கும், சில பேர்த்துக்கு குடும்பமாகவும் கிடைக்கும். ஸோ தனிமரமாக இருந்த நீங்க குடும்ப உறவுகளோடு, அதுவும் புதிய உறவுகளோடு இனி ஒற்றுமையாக வாழ ஆரம்பிப்பீர்கள். அப்படிப்பட்ட குடும்ப உறவுகள் மாற்றமும் ஏற்படும். உங்களுக்கு வர வேண்டிய பங்கு பணமும் வந்து சேரும். முக்கியமா தொழில எதிர்பார்க்காத அளவிற்கு ஒரு கமிஷன் பார்ப்பீங்க. அதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப உண்டு. மருத்துவத்துறை, ஐடி துறை, ரியல் எஸ்டேட் வியாபாரங்கள், அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த விஷயத்தின் வாயிலாக ஏதாவது ஒரு வழியில பண லாபம் நீங்க கமிஷனா படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு பொருள் வியாபாரத்தை நல்ல ஒரு லாபம் பார்ப்பீங்க. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்பந்தமான பிசினஸ்ல லாபங்கள் உண்டு. ராகு பகவான் உங்களுடைய கும்ப ராசியில உள்ள நுழையிறதுனால சதய நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு இந்த trading, share market, IT field, crypto currency மற்றும் இந்த ஸ்டாக் மார்க்கெட்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், இந்த கேம் சம்பந்தமான விஷயங்கள், ஒரு போட்டிகள், குதிரை ரேஸு, லாட்ரி டிக்கெட்டு போன்ற இந்த மாதிரியான ஒரு அதிர்ஷ்டத்தின் வாயிலாக பண வரவு வருவதற்கு சாத்தியக்கூறு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அதனால தான் நான் முதலே சொன்னேன், இதை விட நல்ல நேரம் உங்களுக்கு கிடையாது. ஸோ இதில் மிக முக்கியமாக சனி பகவான் இரண்டில் அமர்ந்திருக்கிறது தனச்சனியாக. ஏன்னா எந்த ஒரு கிரகம் கொடுத்தாலும் சனி பகவானால் தடுக்க முடியும். ஆனால் சனி பகவானே கொடுத்தா எந்த ஒரு கிரகத்தையும் தடுக்க முடியாது. ஸோ ஜென்மத்தில் ராகு பகவான், இரண்டாம் வீட்டில் சனி பகவான், ஐந்தில் பூர்வ புண்ணியமான மிதுன ராசியில் குரு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டம் 2025 காலகட்டம் மிக மிக பொன்னான ஒரு காலகட்டம். பொருளாதார பிரச்சனை, கடன் பிரச்சனை, குடும்ப ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனை கண்டிப்பா தீர்ந்து போகும். குடும்பமும் அந்த குடும்பத்தை நடத்துவதற்கு தேவையான வருமானமும் தங்கு தடையின்றி ஒரு வருஷத்துல கிடைக்குதுன்னா அந்த வருடம் நிச்சயம் பொற்காலம் தான். அப்படிப்பட்ட காலகட்டம் உங்களுக்கு எது இருக்கு. குறிப்பா நான் சொன்ன மாதிரி 5 விதமான விஷயங்கள், திருப்பங்கள், திருப்பு முனைகள் உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப நடைபெறும். இந்த ஒரு காலகட்டத்தை பயன்படுத்திக்கங்க. ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா 7ல இருக்கக்கூடிய கேது. வாழ்க்கை துணை, நண்பர்கள், மிக முக்கியமான உறவுகளுக்கு உடல்நிலை சார்ந்த பிரச்சனை ஏற்படும். அது மட்டும்தான். அவங்கள மட்டும் நீங்க கவனமா கேர் எடுத்து பார்த்துக்கோங்க, அது மட்டும் போதும். மேற்படி இந்த 2025 சதய நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்று எடுத்துக்கொண்டால் நிச்சயம் ஜீவ சமாதி வழிபாடுகள் மற்றும் தீர்த்த யாத்திரைன்னு சொல்லக்கூடிய ஆறு ஏரி குளங்கள், அதுவும் புனித ஆறுகளில் நீராடுவது, அமாவாசையோ அல்லது பௌர்ணமி தினமோ நீராடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ தாமிரபரணி சொல்லக்கூடிய பாபநாசமாக இருக்கலாம் அல்லது காவேரி ஆறாக இருக்கலாம். அந்த ஆறுகளில் அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினங்கள் அன்று நீராடி வழிபாடு பண்ணுவது, ஜீவசமாதி வழிபாடு மற்றும் சிவ வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க, மற்றபடி பயப்பட வேண்டாம். ஸோ நல்லது என்பது நாம் இன்றைய கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூடவே தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்து நிற்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.